நேற்று நாங்கள் பார்த்த நாங்கள் வந்து சமபௌதியத்தில் நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி அமைப்பு சமபௌதியம், அதே போல் அதாவது தொழிற்படும் கூட்டு அமைப்பு சமபௌதியம்னு சொல்லி, அது மாதிரி இன்னும் சில சமபௌதியங்கள் இருக்குது. அதில் கட்டமைப்பு நிலை சமபௌதியம், மெட்டாமெரிச அமைப்பு சமபௌதியம் உண்டு. ஆகவே ஐசோமெட்ரிசம் என்ற சமபௌதியம் அது அடிப்படையாக ரெண்டாக பிரிக்கலாம்னு சொன்னால், ஒன்று திண்ம சமபௌதியம், அடுத்தது அமைப்பு சமபௌதியம். அமைப்பு சமபௌதியத்தில் நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி, மெட்டாமெரிச அமைப்பு, தொழிற்படும் கூட்ட அமைப்பு, கட்டமைப்பு நிலை சமபௌதியம் ஒன்று பார்த்துனாங்க. இப்போ திண்ம சமபௌதியத்தை பார்ப்போம்னா அது ஒரு முக்கியமான சமபௌதியம். திண்ம சமபௌதியம் சொலியபிலிட்டி ஐசோமெட்ரிசம். அமைப்பு சமபௌதியம் வந்து ஸ்ட்ரக்சரல் ஐசோமெட்ரிசம். ஆகவே இந்த திண்ம சமபௌதியத்தை பார்த்தோம்னா அது ரெண்டாக பிரிக்கலாம். அது வந்து ஒன்று வந்து கேத்திரகணித சமபௌதியம், அடுத்தது வந்து ஒளியியல் சமபௌதியம். கேத்திரகணித சமபௌதியம் என்றால் ஜியோமெட்ரிக்கல் ஐசோமெட்ரிசம், ஒளியியல் சமபௌதியம் என்று சொன்னால் ஒப்டிக்கல் ஐசோமெட்ரிசம் அல்லது ஒப்டிக்கல் ஐசோமர்ஸ் என்று பார்ப்போம். அப்போ இந்த ஒளியியல் சமபௌதியம் என்று பார்க்கக்குள்ள அங்கே ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்கணும். அவர் தான் சமச்சீரற்ற காபன் அணு. ஒளியியல் சமபௌதியத்தில் மிகவும் முக்கிய இடம் வகிக்கிறது வந்து சமச்சீரற்ற காபன் அணு என்று சொன்னால் என்னன்னு சொன்னால், சமச்சீரற்ற காபன் அணுண்டா காபனுக்கு 4 வலுவளவு, ஆகவே 4 பிணைப்புகளை அவர் உருவாக்க வேண்டும். ஆகவே காபனின் வலுவளவு 4 என்றபடினால 4 பிணைப்புகள், அதாவது அது வந்து ஏ என்றும் பி என்றும் சி என்றும் டி என்றும் எடுத்தோம்னு சொன்னால், இந்த ஏ வந்து ஹைட்ரஜனாக இருக்கலாம், குளோரினாக இருக்கலாம், புரோமினாக இருக்கலாம், அயடினாக இருக்கலாம், CH3 இருக்கலாம், C2H5 இருக்கலாம், அல்லது பெரிய ஒரு கட்டமைப்பாக இருக்கலாம். ஆகவே காபனுடைய 4 வலுக்கள், காபனுடைய 4 கூட்டங்கள், காபனுடைய 4 கூட்டங்கள், 4 வித்தியாசமான அணுக்கள் அல்லது தொகுதிகள் அல்லது கூட்டங்களுக்கு தொடுக்கப்பட்டிருந்தா அதை தான் சொல்ற சமச்சீரற்ற கார்பன் அணு. கார்பனுடைய 4 வலுக்கள், 4 கூட்டங்கள், 4 தொகுதிகள், இந்த வலுவளவை 4 ஏற்படுத்தும் அளவுக்கும் அந்த கட்டமைப்பில் வலுவளவின் அடிப்படையில் பிணைப்பை பூர்த்தி செய்யும் அளவுக்கும் இருந்துக்கன்னு சொன்னால் அதை சொல்ற சமச்சீரற்ற கார்பன் அணு. கார்பனுடைய 4 வலுவளவுகள், 4 வலுக்கள், 4 பிணைப்புகள், 4 வித்தியாசமான தொகுதிகளுக்கு தொடுக்கப்பட்டிருக்கணும். ABCD என்று அது சொல்லுவோம் சமச்சீரற்ற கார்பன். இந்த தான் சொல்லுங்க கார்பனை சொல்றோம் நாங்க சமச்சீரற்ற கார்பன் அணு.
இந்த சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருந்தால் ஒளியியல் சமபௌதியத்துக்கு விடையளிக்கும். ஒளியியல் சமபௌதியத்துக்கு விடையளிப்பதாக இருந்தால் சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருத்தல் வேண்டும். சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருந்தால் ஒளியியல் சமபௌதியத்துக்கு விடையளிக்கும். ஒளியியல் சமபௌதியத்துக்கு விடையளிப்பதானால் சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருக்கும். கேள்வியில் வருது அதிகமாக. பின்வருவனவற்றுள் எது அல்லது எவை ஒளியியல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிக்கும்? அதுக்கு அதிகமாக வர கேள்வி. இந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக பார்க்கணும், சமச்சீரற்ற காபன் அணு இருக்கா, இருக்குதா, இருந்துக்கு இருந்து அது கட்டாயம் விடையளிக்கும். ஆகவே திண்ம சமபௌதியத்தில் ஒளியியல் சமபௌதியத்தில் இந்த ஒளியியல் சமபௌதியத்துக்கு விடையளிக்கிறதுக்கு சமச்சீரற்ற காபன் அணு கொண்டிருத்தல் வேண்டும் என்றா என்ன அர்த்தம்? இந்த சியில ஒரு ஆள் ஹைட்ரஜனாகவும் ஒரு ஆள் குளோரினாகவும் ஒரு ஆள் புரோமினாகவும் ஒரு ஆள் வந்து CH3 கூட்டமாகவும் இருக்கின்ற எடுப்போம். இந்த CH3 எடுத்தோம்னா காபனுக்கு ஒரு 4, 3 ஹைட்ரஜனால 3, இந்த பிணைப்பால் ஒன்று 4, இதெல்லாம் சரி ஒவ்வொன்று. அவை இந்த காபனுடைய 4 வலுக்கள், 4 கூட்டங்கள், 4 தொகுதிகள், 4 வித்தியாசமான கூட்டங்களுக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறபடியா இது சமச்சீரற்ற காபன் அணு. அவை ஒளியியல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிக்கும் இந்த தொகுதி. அல்லது இப்படி ஒன்று எடுத்து பாடா, இதுல ஒரு CH3 இருக்குது, இதுல ஒரு கார்பன், இதுல ஒரு C2H5 இருக்குது, இதுல ஒரு குளோரின் இருக்குது, இதுல ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ பாருங்க, ஒவ்வொரு கூட்டம் 4, இது மிதைல் கூட்டம், இது எதைல் கூட்டம், இது குளோரின், இது ஹைட்ரஜன். அவை இந்த கார்பன் சமச்சீரற்ற கார்பன் அணு. அவை சமச்சீரற்ற கார்பன் அணு இருக்கிறபடியினால இது வந்து ஒளியியல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிக்கும். இது வந்து ஒளியியல் விடையல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிக்கும். உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னா இப்படி ஒன்று இருக்கு வைங்க, CH3 CH OH COOH. இங்க பார்த்தீங்கன்னா CH3 என்ற மெதைல் கூட்டம், ஹைட்ரஜன், OH என்ற அல்கோஹால் கூட்டம், இந்த கூச் என்ற அமில கூட்டம் 4 கொண்டிருக்கு. இப்போ இதை எடுத்து எழுத வேண்டாம் காவனை, மேல ஒரு ஹைட்ரஜன், அடுத்தால் வந்து CH3, அடுத்தால் வந்து ஹைட்ரஜன், அடுத்தால் வந்து COOH. இப்போ பாருங்க, இந்த காவனுடைய 4 வலுக்கள், 4 கூட்டங்கள், ஒன்று ஹைட்ரஜன், அடுத்தது வந்து OH, இது வந்து OH, OH, அடுத்தது CH3, அடுத்தது COOH. அப்ப கார்பன் நாலும் வித்தியாசம். இது ஒன்று ஹைட்ரஜன், அடுத்தது COOH, அடுத்தது OH. தாவே இந்த கார்பன் வந்து சமச்சீரற்ற கார்பனே. ஆகவே இது வந்து ஒளியியல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிக்கும், ஒப்டிக்கல் ஐசோமெட்ரிசத்துக்கு விடையளிக்கும். ஆகவே ஒரே மூலக்கூற்று சூத்திரம், வித்தியாசமான கட்டமைப்பு சமபௌதியம். அந்த சமபௌதியத்தில் பல இருக்கு, திண்ம சமபௌதியம், அமைப்பு சமபௌதியம். அமைப்பு சமபௌதியத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நேர்ச்சங்கிலி, கிளைச்சங்கிலி, தொழிற்படும் கூட்டமைப்பு, மெட்ராமெரிச அமைப்பு, கட்டளை கட்டமைப்பு நிலை சமபௌதியம் என்று பார்ப்போம். அதே போல திண்ம சமபௌதியை பார்த்தோம்னா அதில் வந்து சொல்லுவோம் வந்து ஒளியியல் சமபௌதியம். ஒளியியல் சமபௌதிய இயல்புக்கு விடையளிப்பதற்கு சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருத்தல் வேண்டும். சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருந்தால் ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும். இப்போ ஒரு பார்த்தா கூற்று ஒன்று நியாய கேள்விகள் வரும். கூற்று ஒன்று, கூற்று ஒன்று, கூற்று ஒன்று சொல்லுது, இது ஒளியியல் சரி, இது ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும். கூற்று சரி. கூற்று ரெண்டு, இது சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருக்குது. கூற்று ரெண்டும் சரி. சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருக்கிறபடியாத்தான் அது விடையளிக்கிறது என்றபடியா கூற்று ரெண்டு கூற்று ஒன்றுக்கு நியாயமாக காணப்படுகிறது. ஆகவே கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு சரி, தகுந்த விளக்கம் உண்டு. ஆகவே அதாவது இந்த இதில் நாங்கள் பார்க்கக்குள்ள ஒளியியல் சமோதயத்துக்கு விடையளிக்கிறதுக்கு சமச்சீரற்ற காபன் அணு உண்டா? உண்டு. ஆகவே கட்டாயம் விடையளிக்கும். ஆகவே அந்த ஒளியியல் சமோதய இயல்புக்கு விடையளிக்கிறதுக்கு சமச்சீரற்ற காபன் அணுவை கொண்டிருக்க வேண்டும். அதே போல அந்த சமச்சீரற்ற காபன் அணுவுக்கு விடையளிக்கிற இருந்தால் அது விடையளிக்கும் என்று பார்க்கக்கூடாது. இதில் இன்னும் கணக்கு இருக்கு. D plus L minus DL சேர்வர் ரசீம் mixer எல்லாம் இன்னும் கணக்கு இருக்கு. அதை நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.